கடந்த அறுபது ஆண்டு காலமாக இந்த ஆற்றை பராமரிக்காமல், இந்த ஆற்றில்தான் அத்துணை திடக்கழிவு, மனித கழிவு, தொழிற்சாலை கழிவு, ஆட்டு இறைச்சி, கோழி இறைச்சி கழிவுகள் அத்தனையும் இந்த ஆற்றில் தான் கொட்டுகிறார்கள். மிக மோசமான ஒரு ஆறாக மாறியிருக்கிறது. இந்த ஆற்றை பாதுகாப்பது இல்லை, ஆற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்ற ஒரு சூழல் சம்பந்தமா பாட்டாளி கட்சி தொடர்ந்து போராடி வருகிறது. கடந்த காலத்திலே என் தலைமையிலே பல கருத்தரங்கள் கோவையிலே நடத்தினோம். நொய்யல் ஆற்றை பாதுகாக்க வேண்டும், இதற்கு மத்திய அரசு மாநில அரசு குறைந்தது ஒரு பத்தாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்து நொய்யல் ஆற்றை, இந்த நொய்யல் ஆறு நான்கு மாவட்டத்துக்கு செல்கிறது. கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர் மாவட்டம். நூத்தி எண்பது கிலோமீட்டர் வெள்ளையங்கிரி மலையில நூத்தி எண்பது கிலோமீட்டருக்கு முன்பு தொடங்கி வெள்ளையங்கிரியில அங்க கிட்டத்தட்ட மூலிகை நிறைந்த அந்த பகுதியில அவ்வளவு மூலிகை நீராக ஒரு காலத்துல வந்தது. இன்னைக்கு சாக்கடை நீர் கோயம்புத்தூர்ல என்னைக்கு எங்க உள்ள வருது, எப்ப வருதோ சாக்கடையா மாறிடுச்சு. ரொம்ப மோசமா இருக்கு. இந்த நொய்யலை காப்பாற்றணும். ஏன்னா இந்த அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு திமுக என்னைக்கு வந்ததோ அன்னையில இருந்து எத்தனையோ ஆறுகள் செத்து கொண்டிருக்கிறது. கூவம் ஆறு செத்துருச்சு, சாக வச்சுட்டாங்க. சென்னையில அடையாறு ஆறு செத்து போயிடுச்சு, தாமிரபரணி செத்து கொண்டிருக்கிறது, வைகை ஆறு, நொய்யல் ஆறு, இப்படி தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதை பற்றி அக்கறை இல்லாத ஆட்சியாளர்கள் குறைஞ்சது அட்லீஸ்ட் நீங்க கலெக்டராவது இதை நிறுத்தலாம். ரெண்டு மூன்று மாவட்ட கலெக்டர் இருக்கிறாங்க, இதை நிறுத்தலாம் இல்லை. ஆனா அவங்களுக்கும் இந்த ஒரு உணர்வு இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. இதற்கு நிச்சயமாக பாட்டாளி கட்சி மிகப்பெரிய அளவிலே போராட்டங்களை நடத்தும். இனி வரும் காலத்துல அழுத்த மட்டும் இல்ல, போராட்டம் நடத்தி மக்களை திரட்டி, விவசாயிகளை திரட்டி. ஏன்னா இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷம். ரெண்டு லட்சம் ஏக்கர் நீர் பாசனம் செய்யக்கூடிய இந்த நொய்யல் ஆறு இது சாக்கடையா இங்க மட்டும் இல்ல, திருப்பூர்லயே நேற்று முந்தினம் திருப்பூர் போயிருந்தேன். அங்க பார்த்தா நேரடியா அந்த திடக்கழிவு நொய்யல் ஆத்துல விட்டுட்டு இருக்காங்க சுத்திகரிக்காம. இப்படியெல்லாம் இந்த இடையில ஈரோடு மாவட்டத்துல சாய கழிவுகள் முப்பது ஆயிரம் சாய பட்டறை கழிவுகள் அப்படியே விட்டுறாங்க. அதனால கேன்சர் வருது. இப்போ ஆய்வு பண்ணிருக்கிறாங்க. இந்த ஆய்வுல இந்த நொய்யல் ஆற்றின் கரையில வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் பத்து விழுக்காடு மக்களுக்கு கேன்சர் இருக்கிறது. எவ்வளவு பெரிய ஒரு செய்தி. இதற்கு அரசாங்கம் மெத்தனமா இருக்கிறது. அரசாங்கம் தன் மக்களை கொன்று கொண்டிருக்கிறது. அரசாங்கம் தன் மக்களை அன்றாடம் கொன்று கொண்டிருக்கிறது, நடவடிக்கை எடுக்காமல். ஆக அரசு, மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, இந்த நொய்யலை மீட்டெடுக்க வேண்டும், நொய்யலை பாதுகாக்க வேண்டும். இந்த ஆறு நம்ம தாயை போன்றது. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் இந்த ஆறுக்கு. வருங்கால தலைமுறைகளுக்கு இந்த ஆறு நல்ல ஆறை நாம் விட்டு செல்ல வேண்டும். இதான் நாம் ஒவ்வொருவரும் செய்கிற நம்முடைய கடமை அது. அதற்கு நிச்சயமாக உங்களுடைய போராட்ட குழுவா இருந்தாலும் சரி, எந்த வகையிலாவது இந்த ஆற்றை நாம் எல்லோரும் சேர்ந்து இதை மீட்டெடுப்போம், காப்பாற்றுவோம் என்ற உறுதியோடு பாட்டாளி நாங்கள்.